Queen Fashion ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து இன்றைக்கி வந்து டை, ஸ்கூல் டை எப்படி தைக்கலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சு லென்த்து எடுத்துக்கோங்க. கிளாத் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மடித்து ஃபோல்டிங்கில் மடித்து மூணு இன்ச்சு ரேஞ்சுக்கு வச்சு ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சு இருக்கணும். ஃப ஃபோல்டிங்கில் எடுத்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு இருக்கணும். ஆறு இன்ச்சு எடுத்துகிட்டு நாம் முக்கோணம் மாதிரி செஞ்சுட்டு பாருங்கள் எப்படி செஞ்சுருக்கேன்னு. செஞ்சுட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நமக்கு எவ்வளவு லென்த்து வேணுமோ, இப்போ டையை நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நாம் வச்சுக்கணும். நான் எனக்கு வந்து பதினஞ்சு இன்ச்சு போதும். பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கிட்டேன். மேலே எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சு வச்சுட்டு நமக்கு டையோடைய அகலம் ஒரு ஒன்றேகால் இருந்துட்டு கீழே நம்ம மடித்தோம் இல்லையா, அதுலேருந்து அப்படியே கிராஸாக ஒரு லைன் கோடு போடுங்க. கோடு போட்டுட்டு அந்த ஷேஃபுக்கு அப்படியே கட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணிவிட்டு அந்த லென்த்துக்கு கட் பண்ணிவிட்டு அந்தாண்ட சைடில் இருக்குது இல்லையா we shape, அதையும் சேர்த்து கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி வி ஷேஃபில் ஒரு இது வரும். இப்போ அந்த கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. கால் இன்ச்சு தையல் போட்டுட்டு திருப்பிடுங்க. திருப்பினா தான் உங்களுக்கு வந்து அந்த கார்னர் நல்லா கரெக்டாக வரும். நல்லா அழகாக திருப்பிட்டு தையல் போடக்கூடாது இதில். திருப்பிக்கோங்க. திரும்பி வெளிப்பக்கம் வெளிப்பக்கமாங்க பாருங்கள். உள் பக்கம் வந்து அந்த நம்ம மடித்தது இருக்குது. வெளிப்பக்கம் வச்சு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போடுங்க. நூல் தீர்ந்து போச்சு. திரும்ப பாபின் கேஸில் சுற்றிட்டு திரும்ப ஒரு தையல் போடுறேன் பாருங்கள். கால் இன்ச்சுக்கு போட்டுக்கணும் அந்த தையல். நல்லா கால் இன்ச்சு போட்டுட்டு பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பாருங்கள், அந்த சென்டரில் நம்ம அந்த மடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கையை உள்ளே விட்டு திருப்பிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஊசி அந்த மாதிரி ஏதாவது நான் ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு பண்ணுறேன். வெளில கொண்டு வந்துக்கோங்க. அடித்து திருப்பிக்கணும். நாட்டு செய்கிற மாதிரி தான்.
இது மாதிரி பண்ணிவிட்டு அந்த தையல் வந்து சென்டரில் இருக்கணும். நமக்கு சென்டரில் வச்சு ஒரு அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிக்கிட்டால் ஸ்டிஃப்னஸாக நிற்கும், நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது டை கட்டுறதுக்கு ஒரு நாடா அது வந்து ஒரு முப்பது இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. வித்து வந்து ஒன்றே கால் இன்ச்சு இருந்தால் போதும். ஏன்னா மடித்து அடிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ மெலிசாக வருமோ அந்த அளவுக்கு நம்ம அடிச்சுக்கணும். ஏன்னா இதில் வந்து பிசுறு தெரியுங்கிறதால நான் கொஞ்சம் ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கிட்டேன். இல்லாட்டினா ஒன் இன்ச்சு தான் வச்சுக்கணும். இது மாதிரி முப்பது இன்ச்சு லென்த்து வந்து முப்பது இன்ச்சு, சுற்றளவு அந்த வித்து வந்துட்டு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு ஃபோல்டிங் பண்ணி மடிச்சுக்கிட்டேன். மடித்து தைச்சிட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கிராஸாக மேலே வைக்கணும். மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் கிராஸாக கொண்டுட்டு வந்து அப்படியே கீழே பின்புறம் திருப்பிட்டு அது உள்ளே வந்துட்டு நம்ம செருகிடணும். உள்ளே அது சொருகிட்டால் தான் உங்களுக்கு வந்து டை அந்த மாதிரி அர்த்தம் அழகாக இருக்கும். உள்ளே விட்டுட்டு நம்ம தையல் போடக்கூடாது, ஊசி நூலால் தான் நம்ம வந்துட்டு ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும். தையல் போட்டிங்கன்னா இதுவும் சேர்ந்து தைச்சிடும். டை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா என்னென்னு. இது மாதிரி தான் டையை தயாரிக்கணும். ஸ்கூல் யூனிஃபார்மு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.